ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பிரச்சனை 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 ஒரே பிரச்சனையாக போய்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அந்த பிரச்சனைக்கான ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸில் இருக்குது. ஓகேங்களா? இன்னும் இப்போ தான் இன்னும் ப்ராசஸ் ஆரம்பிச்சிருக்கு. சாட்டர்டே சண்டே ரெண்டு நாள் லீவு. இன்றைக்கி ப்ராசஸ் ஆகிருக்கு. நாளைக்கு வந்து அதுக்கு ரிசல்ட் கிடைக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கே நைட்டு கிடச்சா கிடைக்கலாம், இல்லை நாளைக்கு கிடைக்கலாம். ஸோ கிடச்சதுக்கப்புறம் அந்த தீர்வை வந்து நாளைக்கு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? ரைட்டு. இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கும்ல, அது என்ன காரணம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஓகே, இப்போ எனக்கு ஒரு ஆர்டர் வருது, இல்லை உங்களுக்கு ஒரு ஆர்டர் வருது வச்சுக்கோங்களேன். நீங்கள் ரெஸ்டாரண்ட் போகிறீங்க, போயிட்டு லொக்கேஷன் ரீச் கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுட் ரெடியில் ஃபுட் ரெடின்னு இருக்கும். நீங்கள் ஃபுட் ரெடின்னு வந்தோன்னே ஓகே, அவசர அவசரமாக போயிட்டு மேலே அந்த ஆர்டர் ஐடி சொல்லி ரெஸ்டாரண்ட்டில் கேட்பீங்க. அப்படி கேட்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபுட் அங்கே இல்லை, ஆல்ரெடி உங்கள் ஃபுட்டை வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேயா? என்ன ப்ரோ சொல்கிறீங்க, என் ஃபுட்டை வாங்கிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு நம்ம ரெஸ்டாரண்ட்டில் கேட்போம். ஆமாம், வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லுவோம். இப்போ இந்த பிரச்சனைக்கு தீ காரணம் வந்து ரெஸ்டாரண்ட்டில் கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆர்டர் ஐடி காமிச்சு தான் வாங்கினாங்க. ஓகேங்களா? அவங்க வந்து ஃபுட்டை எடுத்துகிட்டு பிக்கப் பண்ணாமல், இப்போ வந்து ஃபுட்டு பிக்கப் அப்படின்னு கொடுக்காம அந்த ஆர்டரை பிக்க பொருளை வா ஃபுட்டை வாங்கிட்டு போயிட்டு ஆர்டரை கேன்சல் பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது வந்து உண்மையாக பொய்யான்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து கஸ்டமர் கேர் சப்போர்ட்டில் பேசும்போது தெரிஞ்சு போயிடும். எப்படின்னா, கேன்சல் பண்ணாங்கன்னா ஆர்டரை பிக்கப் பண்ணாட்டியும் கூட லொக்கேஷன் ரீச் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ரெஸ்டாரண்ட் மார்க் பண்ணி தான் லொக்கேஷன் ரீச் கொடுக்குறாங்க. இடையில லொக்கேஷன் ரீச் கொடுக்க முடியாது. அந்த டெலிவரி பார்ட்னர் ரெஸ்டாரண்ட்டில் வந்து தான் ரீச் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத கன்ஃபார்ம் ஆயிடுது. அப்புறம் அந்த ரெஸ்டாரண்ட்டில் அந்த ஃபுட்டை அவங்க எடுத்துருக்கலாம் அப்படிங்கிறத அவங்க கன்ஃபார்ம் பண்ணலாம். ஓகேங்களா? அந்த டெலிவரி டெலிவரி பார்ட்னர் மேலே கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அவர் தான் வந்து ஆர்டர் கேன்சல் கேன்சல்னால் இன்னொரு டெலிவரி பார்ட்னருக்கு மல் ஆர்டர் அசைன் பண்ணுற வைக்கிறாரு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க முடியும். ஓகேங்களா? ஆனால் இது வந்து இப்படி சொல்கிறாங்க ஒரு காரணம். பட் இது வந்து தப்பு. இன்னொரு காரணம் சொல்கிறாங்க, அது ஓகே. அது என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த கிக்ஸில் லாஸ்ட்டு கிக்ஸாக அவங்களோட இருக்கும். ஓகேங்களா? அப்போது ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறாங்கன்னா அவங்களுடைய ஆர்டர் இருக்கும், அதை பிக் பண்ணிடுறாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு ஆர்டர் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்கல்ல, அந்த ஆர்டரையும் தூக்கிட்டு போயிடுது. ஓகேங்களா? கவனிக்காமல் விட்டு ரெஸ்டாரண்ட் வந்து கவனிக்காமல் விட்டுறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, கூட்டமாக கூட்டமாக சேர்ந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க ஆர்டரையும் எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா இன்னொரு ஆர்டரையும் தூக்கிட்டு போயிடுது சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி பண்ணுறனால தான் இப்போ நமக்கு வந்து பிரச்சனை வந்திருக்கு. ஓகேங்களா? ஓகே, இது ஓகே ப்ரோ. இப்போது ரெஸ்டாரண்ட் சொல்கிற பிரச்சனை ஓகே. இதுக்கு ரெஸ்டாரண்ட் வந்து தானே பொறுப்பு ஏற்றுக்கணும்னு கேட்டிங்கன்னா, ரெஸ்டாரண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா டெலிவரி பார்ட்னரும் அப்படி இருக்க மாட்டாங்க. ஒரு சில டெலிவரி பார்ட்னருக்காக நம்ம இப்படி எல்லா டெலிவரி பார்ட்னர் மேலே கோவம் பட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையிலையும் பார்க்க வேண்டியிருக்கு, ரெண்டு வகையிலும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஓகேங்களா? அந்த பிரச்சனைக்கு அப்போ தீர்வு என்ன அப்படிங்கிறத கேட்க முடிச்சல பார்த்தீங்கன்னா, அதுக்கான ப்ராசஸ் வந்து நம்ம டீம் லீடர்கிட்ட கேட்க முடிச்சலன்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கான ப்ராசஸ் போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேயா? ஸோ அது ஒரு பக்கம் இருக்குது. ரைட்டு. இப்போ வந்து இந்த ஆர்டர் வந்து நான் லைவ் ஆர்டர் சப்போர்ட்டுக்கு பேசுகிறேன். அடுத்து லைவ் ஆர்டர் சப்போர்ட்டுக்கு பேசுகிறேன். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மகிட்டையும் பேசுவாங்க, ரெஸ்டாரண்ட்லேயும் பேசுவாங்க. பேசிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா order pick by other wallet போ மென்ஷன் பண்ணிடுறாங்க. இப்போ நம்ம ஆர்டர் எடுத்து போகிறோம் அப்படிங்கிறத அவங்க மென்ஷன் பண்ணுறதுல ஓகே வேறு ஒரு டெலிவரி பார்ட்னர் எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணிடுறாங்க. சரி, அப்புறம் எதுக்கு வந்து அந்த கேன்சலேஷன் வந்து நம்ம மேலே விழுது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஐடியை செக் பண்ணுவாங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்ட் டைம் ஓட்டுறீங்களா ஃபுல் டைம் ஓட்டுறீங்களா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணுறதா சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது வந்து என்னோடய டீம் லீடர்கிட்ட கேட்ட சொல்கிறாங்க. ஓகே, அவங்க சொன்னது தான். பார்ட் டைம் ஓட்டுறீங்களா ஃபுல் டைம் ஓட்டுறீங்களா அப்படி செக் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அதில் வந்து நீங்கள் வந்து பார்ட் டைம் ஓட்டுறீங்க அப்படின்னா ஓகே, இந்த மாதிரி ஒரு தடவை இந்த பிரச்சனை வருதுன்னா என்ன பண்ணுறாங்க, ஓகே கண் ஆர்டர் கேன்சல் பண்ணி கொடுத்துட்றாங்க. நெக்ஸ்ட் டைம் இதே மாதிரி பிரச்சனை வருதுன்னா என்ன ஆகுதுன்னா, இந்த இஷ்யூ வருதுல்ல உங்களுக்கு வந்த உடனே என்ன பண்ணணும், நீங்கள் வந்து டிக்கெட் ரைஸ் பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் போயிட்டு நீங்கள் உங்களுடைய ஜோன் டிஎல்லை கண்டிப்பாக வந்து பாருங்கள், நேரில் பார்க்க முடிஞ்சால். அப்படி இல்லைன்னா நீங்கள் என்னால் பார்க்க முடியாது, நான் ஒரு பத்து கிலோமீட்டர் இல்லை பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கேன், எங்கள் டிஎல் மீட் பண் மீட்டிங் போகிற இடம் எனக்கு பக்கமாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஃபோன் பண்ணுங்கள். உங்கள் டிஎல் வந்து கண்டிப்பாக எடுப்பாங்க. ஓகேங்களா? ஃப்ரீயாக இருக்கும் எடுப்பாங்க. சப்போஸ் அன்றைக்கி அவைலபிளாக இல்லை அப்படின்னா ஒரு நீங்கள் ட்ரை பண்ணி மதியம் காலையில் ட்ரை பண்ணுறீங்கன்னா மதியம் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? அவங்களுக்கு ஒரு டைம் கொடுத்துருப்பாங்க, அப்போ தான் கால் பண்ண முடியும், காலிங் ஆப்ஷன். ஓகேங்களா? அப்போ தான் பண்ண முடியும், பண்ணி பேசலாம். அப்போ வந்து அவங்க கண்டிப்பாக அதுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டை வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? எல்லா டிஎலும் வந்து கொடுப்பாங்க, கொடுக்கறத செய்வாங்க, கொடுப்பாங்க. இப்போ வந்து இந்த பிரச்சனைக்கு காரணத்தை வந்து இப்படி தான் ரெண்டு விதத்தில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யார்? நம்ம ஜொமோட்டோ நிறுவனத்தில் ஓட்டுற ஒரு சில வேண்டா வெறுப்புக்கு வேலை பார்க்குற டெலிவரி பார்ட்னர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அடுத்த டெலிவரி பார்ட்னரோட இப்போ ஃபுட்டை தூக்கிட்டு போயிட்டு இந்த பிரச்சனையை உண்டாக்கிட்டு போயிடுறாங்க. ஓகேங்களா? இந்த இதான் இந்த பிரச்சனைக்கு காரணமாக இருக்குது, முழுக்க காரணம். இதுக்கான ஒரு தீர்வு வந்து விரைவில் வந்து ஜொமோட்டோ டீம் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கு என்ன பிரச்சனை, இது சரி பண்ணலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சீக்கிரமாக ஒரு நல்ல ப்ராசஸ் பண்ணி கொடுப்பாங்க அப்படிங்கிற நானும் நம்புகிறேன். நீங்கள் எல்லோரும் நம்புவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? வேறு எதுவும் பிரச்சனை கிடையாது. நாளைக்கு நம்மளுடைய ரிசல்ட்டை வந்து என்ன அப்படிங்கிறத வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? பாய் நண்பா, மீண்டும் நாளை சந்திக்கலாம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. தொடர்ந்து இணைந்திருங்கள் T N nine two pasanga YouTube channel. Bye.